Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC previous year question new syllabus based 50 வினாத்தாள் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 32வது வினாத்தாள் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 31 வினாத்தாள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து 32வது வினாத்தாள் பார்க்க போகிறோம். அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் இருக்கும், போய் செக் பண்ணி பார்த்துட்டு பாருங்கள். தென் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இலக்கணம் அதிகமாகவும் இலக்கியம் தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டும் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இப்போ வந்து சிலபஸ் வந்து இருக்கிற பேஸ் பண்ணி நம்ம TNPSC previous year கொஷின்லாம் ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் வந்து நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட டீட்டெயிலும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைக்கி முதல் வினா பார்க்கலாம். சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல் நேமிநாதம். சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல் நேமிநாதம். புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றினார்? புதுநெறி கண்ட புலவர் என்று வள்ளலார் பாரதியாரை போற்றினார். அடுத்து காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதை பின்வருவனற்றுள் தேர்ந்தெடு. வினைத்தொகை. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வினைத்தொகை. வெறி என்பது டேஸ் அளபடை, சொல்லிசை அளபடை. வெறி என்பது டேஸ் அளபடை, சொல்லிசை அளபடை. சரியான வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமை. இது வந்து நம்ம வினா வந்து ஃபார்ம் பண்ணும். தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை யாது? தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை யாது? மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திருவிகா, பேரறிஞர் அண்ணா, ராபி சேதுபிள்ளை, கலைஞர் மு. கருணாநிதி முதலியோர் ஆவர். விடைக்கேற்ற வினா அமைக்க. மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யார்? மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யார்? எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. ஐயோ முள் குத்தி விட்டதே, இது உணர்ச்சி தொடர். ஐயோ முள் குத்தி விட்டதே, இது உணர்ச்சி தொடர். அடுத்து கீழ் வருவனவற்று செய்வினை வாக்கியம் எது? பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். இதுவே பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது அப்படின்னு வந்திருந்தா இது வந்து செயற்பாட்டு வினைத்தொடர். அடுத்து இன்மையின் இன்னாத தீயதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இக்குறட்பாவில் அமைந்த அடிமோனை சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல்ல வந்து நம்ம மோனை, எதுகை, இயைபுலாம் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். மோனைனா வந்து ஒரு சீரில் ரெண்டு சொற்கள் இருக்குது அப்படின்னா இதில் முதல் எழுத்தும் இதில் முதல் எழுத்தும் ஒன்றி வருவது தான் மோனைன்னு சொல்லுவாங்க. இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகைன்னு சொல்லுவாங்க. கடைசியில் இருக்கிற சீர் வந்து ஒரே மாதிரி இருந்தால் அது இயைபுன்னு சொல்லுவாங்க. இப்போது இன்மையின் இன்மை, இது அடி எதுகை. இதுலேயும் இன்மையில் அடி மோனையா, அப்போ முதல் எழுத்து. ஓகேங்களா? முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. இதில் அடி எதுகையுமே இருக்குது. ஓகேங்களா? அடி மோனையும் இருக்குது, அடி எதுகையுமே இருக்குது. அடுத்து சக மக்கள் ஒன்றென்பதுணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இயைபு அமைந்த சொற்கள் யாதுனா? உணர்வதற்கும் எண்ணமெல்லாம் இயைபு சொல்லியிருந்தல்ல, இதில் இயைபு அமைந்த சொற்கள் உணர்வதற்கும் எண்ணமெல்லாம், இது கடைசியாக வர இந்த சொற்கள் தான் என்னன்னு சொல்லுவாங்க? இயைபுன்னு சொல்லுவாங்க. தீயொழுக்கம் கானல் நீர் போன்றது. பொருத்தமான பொருள் யாது? இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. கானல் நீர் என்பது இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. உவமையின் தொடரின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்துள்ளது. இது தெளிவான சீரான பேச்சு. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்தது. தெளிவான சீரான பேச்சு. பொருந்தா சொல்லை தேர்க. விளக்கு, ஓவோதல், படா, கெடுப்பதுவும், இது எல்லாமே அளபடை. இது வந்து இதில் வராது. ஓகேங்களா? மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். இப்பழமொழியின் பொருள் மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம் என்பது இப்போ நம்ம டிஎன்பிசிக்கு ட்ரை பண்ணுறோம்ல, எல்லாருக்குமே பொருந்தும். மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். விழுந்தானை தூக்கிவிட்டோன். இத்தொடரில் விழுந்தானை என்பது வினையாளனின் பெயர். விழுந்தானை தூக்கிவிட்டேன். இத்தொடரில் விழுந்தானை என்பது வினையாளனின் பெயர். வளர் என்ற வேர் சொல்லின் வினைமுற்றை தேர்க. வளர்த்தார். வளர் என்ற வேர் சொல்லின் வினைமுற்று வளர்த்தார். வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் வா. வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் வா. பரப்பு மீன் இச்சொல்லின் வினையடியை தேர்ந்தெடு. பரப்பு. பரப்பு மீன் இச்சொல்லின் வினையடி பரப்பு. தென்னன் என்பது எவ்வகை பெயர் சொல்? இடப்பெயர் சொல். தென்னன் என்பது எவ்வகை பெயர் சொல்? இடப்பெயர் சொல். விடியலில் துயில் எழுந்தேன். இதில் விடியல் என்பது காலப்பெயர். விடியலில் துயில் எழுந்தேன். இதில் விடியல் என்பது காலப்பெயரை குறிக்கும். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் ஆன இடம் திருவரங்கம். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் ஆன இடம் திருவரங்கம். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என பாடியவர் திருஞான சம்பந்தர்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சம்பந்தர். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என பாடியவர் சம்பந்தர். தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார் அவர்கள். தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார் அவர்கள். நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுச்சொல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல் தொல்காப்பியம். நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுச்சொல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல் தொல்காப்பியம்.
சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையை பாடிய புலவர். சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடை பாடிய புலவர். அதாவது இரட்டற மொழிதல்னு சொல்லுவாங்க. இரட்டற மொழிதல்னு இன்னொரு பெயர் தான் சிலேடைன்னு சொல்லுவாங்க. இரு பொருள் பட பாடுவது, ஒரே ஒரு பாடல் வரிகளில் இரு பொருள் வருமாறு பாடுவது. அதுதான் வந்து இங்கே சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் வந்து பாடியிருக்காரு. அது யாருன்னா அழகிய சொக்கநாத புலவர். இதுவே வந்து குதிரைக்கும் வாய்க்காலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா காளமேக புலவர் பாடியிருப்பார். புக்கில் நீங்கள் பழைய சிலபஸ் இருக்கும்போது நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அடுத்து வந்து தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல். தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் மனோன்மணியம். மனோன்மணியம். தென் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் கோல்ட் அண்ட் ஃபீவரிஷாக இருக்குது. இந்த வீடியோ எடுக்கும்போது எதனா வந்து ராங்காக ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருந்தால் சாரி கேட்டுக்கிறேன், ஓகேங்களா? இருந்தாலும் வீடியோ உங்களுக்கு கண்டினியூட்டி வரணுன்றதுக்காக இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இது பொறுப்பதில்லை தம்பி எரிதழல் கொண்டு வா, கதிரை வைத்தெழுந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் யார்? வீமன். இது பொறுப்பதில்லை தம்பி எரிதழல் கொண்டு வா, கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதத்தை கூறுவன் வீமன். சரியான இணையை தேர்க. நவ்வினா மான். சரியான இணை தேர்க. நவ்வினா மான். வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல்வகை தூது. வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல்வகை தூது. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு சேர நாடு. நச்சிலவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடும் நாடு சேர நாடு. குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தொகுப்பில் உள்ளது? முதலாயிரம். குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தொகுப்பில் உள்ளது? முதலாயிரம். அருண்மொழி தேவர் என்ற இப்பெயருடையவர் சேக்கிழார். அருண்மொழி தேவர் என்ற பெயருடையவர் சேக்கிழார் அவர்கள். ஊனமில் ஊக்கமும் ஒளிரக் காய்ந்தனல் தீன் எனும் செல்வமே பழுத்த சேனகர். இதில் தீன் என்பதின் பொருள் மார்க்கம். தீன் என்பதின் பொருள் மார்க்கம். மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவலாய் காண்டம் என்ற மூன்று காண்டங்களும் இடம்பெற்றுள்ள நூல் திருவிளையாடற் புராணம். மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவிழாய் காண்டம் என்ற மூன்று காண்டங்களும் இடம்பெற்ற நூல் திருவிளையாடற் புராணம். கோவலன் தன் தீது இழல் என்று யாரை குறிப்பிடுகிறாள்? மாதவியை. கோவலன் தன் தீது இழல் என்று யாரை குறிப்பிடுகிறாள்? மாதவியை. உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் இளங்கோவடிகள். உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் இளங்கோவடிகள். உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறதுனா அறம். உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறது? அறம். சரியான இணையை தெரிவு செய்க. நொடைனா விலை. நொடை விலை.
பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியினை குறிப்பிடும் சங்க இலக்கியம் பரிபாடல். பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியினை குறிப்பிட சங்க இலக்கியம் பரிபாடல். சங்க இலக்கிய நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். சங்க இலக்கிய நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு. 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு. கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும் கங்கை படலம். கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும் கங்கை படலம். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்ற பெருமைக்குரியவர் பாரதியார். கம்பன் இசைத்த கவியெல்லாம் என்ற பெருமைக்குரியவர் பாரதியார். கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் சுந்தரகாண்டம். கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் சுந்தரகாண்டம். ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? பதினெண் கீழ்கணக்கு நூல் வகையை சேர்ந்தது. ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? பதினெண் கீழ்கணக்கு. மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் திருக்கடிகம், ஏலாதி. மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் திருக்கடிகம், ஏலாதி. மன்னருக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. மன்னனும் மாசற கற்றேனும் சீர்தூக்கின் மன்னனை விட கற்றோன் சிறப்புடையவன். இதுதான் அந்த பாடல் வரி. இது மூதுரை, ஔவையார் எழுதியிருப்பாங்க. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். பெரியாரை பேணி தமரா கொளல். இதில் தமர் என்பது துணை. தமர் என்பது துணை. கிடைத்தற்கரிய பேறுகளில் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது பெரியாரை துணை கொளல். கிடைத்தற்கரிய பேறுகளில் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது பெரியாரை துணை கொளல். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் அறிஞர் அண்ணா. வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் அறிஞர் அண்ணா. சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் ராமலிங்க அடிகள். சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் ராமலிங்க அடிகள். மூலிகை நோய் அறிந்து பொருத்துக. ஆவாரம் சர்க்கரை நோய், வாழைப்பூ வயிற்றுப்புண், வல்லாரை நினைவாற்றல், முடக்கத்தான் இலை மூட்டு வலி. ஆவாரம் சர்க்கரை நோய், வாழைப்பூ வயிற்றுப்புண், வல்லாரை நினைவாற்றல், முடக்கத்தான் இலை மூட்டு வலி. பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்ன சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிலையினை தனது புத்தக கவிதையில் படம் பிடித்து காட்டியவர் அப்துல் ரகுமான் அவர்கள். பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்ற குழந்தை தொழிலாளர் நிலையினை தனது புது கவிதையும் படம் பிடித்து காட்டியவர் அப்துல் ரகுமான் அவர்கள். முசிறி துறைமுகப்பட்டினத்தில் பந்தர் என்று பெயரிடப்பட்ட இடம் அரேபியர் வணிகம் செய்த இடம்.
தோவாலை பூச்சந்தை, அய்யலூர் ஆட்டுச்சந்தை, ஈரோடு ஜவுளி சந்தை, நாகப்பட்டினம் மீன் சந்தை. அடுத்து மூவலூர் ராமாமிர்தம் வாழ்ந்த காலம் 1883லிருந்து 1962. சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என பாடியவர் பாரதியார். சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என பாடியவர் பாரதியார். தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்ற மூத்த குடி புறப்பொருள் வெண்பா மாலை. கிபி 2ஆம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா எனும் துறைமுகமாக சுட்டப்படும் பகுதி மயிலாப்பூர். அடுத்து இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் எனும் ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் அம்பேத்கர் அவர்கள். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் எனும் ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் அம்பேத்கர் அவர்கள். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் காயிதே மில்லத் அவர்கள். காயிதே மில்லத் அவர்கள். வீரமாமுனிவர் இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். G. U. Pope England, Caldwell Ireland, Ziegenbalg German. Ziegenbalg German. Veeramamunivar Italy, G. U. Pope England, Caldwell Ireland, Ziegenbalg German. Koyyakani என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். அடுத்து முதன் முதலில் 5ஆம் பிராயத்தில் வித்யா பியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். இது வந்து கல்வி பயிற்சி. மேற்கண்ட வரியில் வித்யாபியாசம் என்பது கல்வி பயிற்சி நிலையங்களை சொல்லுவாங்க. அடுத்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. தேப்போ மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி இது புது வகையான ஆராய்ச்சி நூல். சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கி செல்வது எனும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். இது ரெண்டுமே வந்து கரெக்டு. அடுத்து வந்து திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். சரியான விடையை மொழியுடன் பொருத்துக. வட்டார மொழி இருக்குது, கிளைமொழி கண்டம் தெலுங்கு, கன்னடம் தெலுங்கு. வட்டார மொழி இருக்குது, கிளைமொழி கன்னடம் தெலுங்கு. எழுத்து மொழி வந்து நாளேடுகள், பேச்சு மொழி வந்து உணர்ச்சி மொழி. அடுத்து தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர் அவர்கள். வீரமாமுனிவர் அவர்கள். மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் சிலப்பதிகாரம். மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் சிலப்பதிகாரம். மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் பாவண்ணன். மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் பாவண்ணன். மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதைகளில் தமிழின் முதல் சிறுகதை வந்து குளத்தங்கரை அரச மரம். அடுத்து பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் தொடர்பான இலக்கணம் கூறும் நூல் தண்டி அலங்காரம். பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் தொடர்பான இலக்கணம் கூறும் நூல் வந்து தண்டி அலங்காரம். சரியான விடையை தெரிவு செய். இதில் 2 3 மட்டும் சரி, ஃபஸ்ட்டு வந்து தவறுன்னு சொல்லியிருக்காங்க. தாமரை திரு விருது பெற்ற நா முத்துசாமி புலியாட்டம் தோன்ற காரணமாக இருந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தவறு. அவர் நாடக கலை தான் வந்து முக்கியமாக மீட்டெடுத்திருப்பார். கலை ஞாயிறு நா முத்துசாமி நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோளாக கொண்டவர். நா முத்துசாமி தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். 2 3 மட்டும் சரி. இந்திரா காந்தி படித்த விஸ்வபாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம் மேற்கு வங்கம். நாளும் கிழமையும் நலிந்தோருக்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கில்லை என்று பெண்ணுரிமையை குரல் கொடுத்த கவிஞர் கந்தர்வன். ஒர்க்கிங் போகிற பாய்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸ் அண்ட் ஜென்ட்ஸ் எல்லாருக்குமே சண்டே வந்து ஹாலிடே. ஆனால் லேடிஸ்க்கு அப்படி இல்லைல்ல. அவங்க ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, அவங்க எதுவாக இருந்தாலும் சண்டே வந்து அவங்களுக்கு லீவே கிடையாது. அப்படியே லீவாக இருந்தாலும் ஒரு டின்னரோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டோ ஏதோ ஒன்று லீவ் கொடுப்பாங்க. மற்றபடி வந்து என்ன நேரமும் ஆன் ஸ்பாட்டில் நம்ம என்ன பண்ணணும், ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஆனால் இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஹஸ்பண்ட் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஓகேங்களா? முன்ன மாதிரி இப்போ கிடையாது. இந்த பாட்டு லைன் பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வந்தது. தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் பூங்கொடி. தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் பூங்கொடி. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். எது உம்மை தொகை? அண்ணன் தம்பி. உம்மை தொகைனா உம் மறைந்து வரும். ஓகேங்களா? அண்ணனும் தம்பியும் அப்படி வந்து வெளிப்படையாக வந்தால் எண்ணும்மை, உம் மறைந்து வந்தால் அது உம்மை தொகை. அடுத்து செல்வி செய்தாள் என்பதன் பிறவினை செல்வி சேவித்தாள். செல்வி செய்தாள் என்பது தன்வினை, செல்வி செய்வித்தாள் என்பது பிறவினை. பெயருக்கேற்ற வினை மரபினை தேர்ந்தெடு. செய்யுள் இயற்றினான். செய்யுள் இயற்றினான். சரியான ஒன்றை இனம் காண்க. அவன் சிவப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். இங்கே பாருங்க, சிகப்புன்னு கொடுத்துருக்காங்களா? இங்கே சிகப்பு ஷர்ட்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கரெக்டான தமிழில் இருக்கிற வேர்டிங் வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணணும். பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர் நேரு. பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர் நேரு அவர்கள். எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார்? உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவர் உறவு. எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார்? உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவர் உறவு. இன்சொல் என்பதன் எதிர்சொல் வன்சொல். இன்சொல் என்பதன் எதிர்சொல் வன்சொல்.
நண்பற்றாராகி நயமில செய்வார்க்கும் இதில் நயம் இல என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் நன்மை. நண்பற்றாராகி நயம் இல செய்வார்க்கும் இதில் நயம் இல என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் நன்மை. அம்மானை பற்றி தவறான ஒன்றை தேர்வு செய்க. அம்மானை விளையாட்டை 10 பேர் இணைந்து விளையாடுவாங்க. அடுத்து கீழ் உள்ளவற்றில் பொருந்தா சொல். செம்மை, கருமை, பசுமை இது எல்லாமே நிறங்களை குறிக்கிறது. எளிமை என்பது அதில் பொருந்தாத ஒன்று. ப்ரொஃபோசல் என்ற ஆங்கில என்ற அலுவலக சொற்களுக்கு கலையான தமிழாக்கம் வந்து கருத்துரு. ப்ரொஃபோசலுக்கு அலுவலக கலைச்சொல் வந்து கருத்துரு. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் புதைச்சாக்கடை. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடு. கரி கரி. சின்னரி வந்தால் யானை, பெரியரி வந்தால் காய்கறி. பொருந்தா இணையை கண்டறிக. கோலம்னா அழகு, குழவினா குழந்தை, கூரைனா புடவை. இந்த கூலம்னா தானியம் கொடுத்துருக்காங்க. இந்த கூலம் வந்தாதான், இந்த லா வந்தாதான் தானியம்னு மீனிங். ஓகேங்களா? அடுத்து தே என்பதன் பொருள் கடவுள். தே என்பதன் பொருள் கடவுள். பூமி என்னும் பொருள் தரும் ஓர் எழுத்து ஒரு மொழி கு. பூமி என்னும் பொருள் தரும் ஓர் எழுத்து ஒரு மொழி கு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்ந்தெடு. கலர் நிலம் இல்லாத கல்வி பெண்கள். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம். இது வந்து பாடல் வரிகளில் வரும். கல்வி இல்லாத பெண்கள் எதற்கு ஒப்பானவர்கள்? கலர் நிலத்திற்கு. கலர் நிலம்னா விளையாத நிலம். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய்மொழியினை இழந்து விடக்கூடாது என்று எண்ணியவர் ரா இளங்குமரனார். இது வந்து எப்படின்னா, இது வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்து எழுதணும். பங்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு என்ற தலைப்பில் இலங்கை யாழ் பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்தியவர் தனிநாகம், அதாவது தனிநாயகம் நினைக்கிறேன், இங்கே மிஸ்டேக்கு தனிநாயகம் வரும். அடுத்து சரியான அகரவரிசை தேர்ந்தெடுக்க. இதில் வந்து அகரவரிசைனா அ வரிசையில் வரிசைப்படுத்தணும் உயிரெழுத்துக்கு, மெய்யெழுத்துக்கு வந்து காங்கச்சா வரிசையில் வரிசைப்படுத்தணும். இதில் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அகர வரிசை, அதுக்கப்புறமா வந்து உயிர்மெய் எழுத்து. ஓகேங்க, அதோடு வந்து இந்த வீடியோ ஃபினிஷ் ஆகுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீதி இருக்கிற பார்ட்டும் ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். பாலிட்டியும் வந்து 4 பார்ட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இது ஓரளவுக்கு 10 பார்ட்டு போனோடனே உங்களுக்கு ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி எதுக்கு வந்து அதுக்கு அடுத்து மார்க் அதிக வெயிட் வச்சுருக்கோம் அதை பாலிட்டி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. தென் வந்து நம்ம சேனலில் ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அது வீடியோ ரெஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.